காஞ்சூரிங் படம் எப்படி இருந்துச்சு? சூப்பரா பயங்கரமா இருந்துச்சு. ஓகே, ரொம்ப நாள் கழிச்சு லைவ் வரேன். ஆமா, ஒரு நாள் நேற்று லைவ் வரல, நல்லாவே தெரியும். அதுக்கு முந்தா நேற்று லைவ் வந்தேன். பட் என்னாச்சு, என்னமோ ஆச்சு. நான் லைவ் வந்தேன். தூக்கலக்கத்தில் லைவ் வந்து ஏதோ பேசினேன். அப்புறம் அப்படியே சவுண்டு வந்துச்சுன்னு கட் பண்ணிட்டு போயிட்டேன். எப்பா யாரோ லைக் போட்டிருக்கீங்க. ஹாய் தம்பி, வணக்கம் அக்கா. ராதேஷ் வணக்கம் ஐயா, வணக்கம். இன்னைக்கு காஞ்சூரிங் படத்துக்கு போனேன். அந்த படத்துக்கு போனா எப்பா, ஹாய் மச்சான், வணக்கம் வணக்கம் வணக்கம்ங்க. அந்த படத்துக்கு போனா 3 பேர் எங்க ரோக்கு கொஞ்சம் மேல இருந்தாங்க. கத்திக்கிட்டே இருக்காங்க. எனக்கு அப்படியே எரிச்சலாகி அப்படிங்கிற லெவல் ஆயிடுச்சு. ஆனா இருட்டுல மூஞ்சி தெரியல, ஒண்ணு தெரியல. காஞ்சூரிங் மூவியா ப்ரோ? ஆமா ப்ரோ, இன்னைக்கு தான் ரிலீஸ் ஆச்சு. ஆமா, எனக்கு பிடிச்சிருந்துச்சு பாட்டு. கிளைமேக்ஸ் மட்டும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்கலாம். ஹாய்ங்கண்ணே, வணக்கம் ஐயா, வணக்கம் வணக்கம் வணக்கம். காஞ்சூரிங் 4 ப்ரோ. ப்ரோ அதெல்லாம் தெரியல ப்ரோ. காஞ்சூரிங் த லாஸ்ட்னு போட்டு என்னமோ எழுதி இருந்துச்சு. ஆனா எனக்கு ஓகே. ஹலோ அண்ணா, குவைட். தினேஷ் நீயாயா அது? நீ தான் நினைக்கிறேன். நீங்க அந்த காஞ்சூரிங் படத்துல அந்த 3 ஸ்பாய்லர். ஏய், நான் படம் பேரு, படம் பார்க்கும்போது என்ன நடந்துச்சுன்னா சொன்னேன். மத்தபடி நான் எதுவுமே சொல்லலையப்பா. அதுவும் கத்திக்கிட்டே இருக்காளுங்க, எனக்கு ரீஃபண்ட் பண்ணீங்க, 150 rupees refund please, பேய காணோம் அதை காணோம். பயமாவே இல்லை யுவி ப்ரோ. தினேஷ் நீ ஸ்பாய்லர் பண்ணிடாதியா, நம்ம ஸ்பாய்லர் பண்ண வரல. அங்க போகும்போது என்ன நடந்துச்சு அதை பத்தி சொல்லிட்டு போலாம். மூவி ரிவ்யூ காஞ்சூரிங் 3 பார்ட் 3 தெரியும் எனக்கு. தெரியும் காஞ்சூரிங் 4 தான் ப்ரோ. அப்படியா? அந்த படம் பார்க்க போறதுக்கு முன்னாடி காஞ்சூரிங் 2 பார்ட்டையும் பார்த்துட்டு, ஆனா அது கூட பார்க்க தேவையில்லை, அனபல் மூவி பார்த்துட்டு போய்க்கோங்க சரியா? அதுதான் மெயின். ஓகே, தமிழ் மூவி கூட பயமா இருக்கும். ஏய் ஆக்சுவலி அந்த படம் பயப்படுத்துற படம் தான். அந்த 3 பொம்பளைய பண்ண வேலை அது. பைத்தியக்காரி கத்து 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 கத்துன்னு கத்திட்டே இருந்தா. இல்லைன்னா லைட்டா பயம் வந்துச்சு, இல்லைன்னு சொல்ல, ஆனா ரொம்ப பயம் இல்லை. அந்த பேய் திடீர்னு வர்றது என்ன ஐயோ மூஞ்சிலாம் பிரைட்டா இருக்கே, பிரைட்டா இருக்கா? ஐயோ லைட்டுக்கு ஆப்போசிட்ல உட்காருனீங்க, அதனால தான் ஏன் பிரைட்டா இருக்கு. என்னம்மா நீ படத்துக்கு போயிட்டு வந்துட்டு பிரைட்டா இருக்குது அப்படிங்கிறியே. படத்துக்கு போயிட்டு வந்தோடனே ஒருத்தங்க கிட்ட கால் பண்ணி பேசினேன்.
இன்டர்வியூலையும் கால் பண்ண, அது முடிச்சுட்டு கால் பண்ணுவோம். அதனால மூஞ்சி பிரைட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ ஒரு அண்ணன் கிட்ட பேசிட்டு இருந்தாங்க, கனடால இருக்காங்க. அந்த அண்ணன் வீடியோ கால்ல காமிச்சாங்க. அங்க வந்து சில பொருள் எல்லாமே வெறும் $1 தான். $1 பா, வேற லெவல்ல இருந்துச்சு. ஓ அனபில் பொம்மை தான் நல்லா இருக்கும் ப்ரோ. அனபில் பொம்மையா? யோ பொஸ்குன்னு பொம்மைன்ட்ட? ஆட பாவி, என்னையா ஐயா. நீங்க எல்லாம் இன்னைக்கு படம் போகலையா? மதராசி படம். ஆமா, அதுக்கு யார் யார் போனீங்க? இன்னும் யாரும் போகலையா? எப்பா சில பேர் கமெண்ட் திடீர்னு திடீர்னு காட்ட மாட்டேங்கிறியா? மதராசி படம் அண்ட் என்னது கனடால இருக்கிற அண்ணங்கிற சொல்லியிருக்கேன். ஆனா லைவ் வரும்போது வாங்க, உங்க ஊரை கொஞ்சம் சுத்தி காமிங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதனால ஃப்ரீயா இருக்கும்போது சொல்லுவாங்க. நாங்க ரெண்டு பேருமே யூடியூப்ல லைவ் வருவோம் சரியா? I think கீழே என்னோட ஃபேஸ் இல்லை மேல அந்த அண்ணனோட ஃபேஸ் சம்திங் ஏதோ வரும்னு நினைக்கிறேன். உல்டா புல்டா இது வரலாம். ப்ரோ நான் ஒரு மூவி சொல்றேன், பாக்குறாங்கல்ல ரிங் மூவி சும்மா இருக்கு ப்ரோ. சும்மா இருக்கு ப்ரோ. ரிங் தானே, அந்த கிணத்துக்குள்ள இருந்து ஒரு பொம்பளை வெளியே வருவாளே, அந்த படம் தானே பேய் படம், நல்லா இருக்கும். அதான் கிணத்துக்குள்ள இருந்து வெளியே வந்து டிவில இருந்து வெளியே வந்துருவா, அதானே ரிங், நல்லா இருக்கும். ரிங் the movie பேய் படம். ரிங்ல ரிங் 1 ரிங்கு 2ல இருக்குன்னு நினைக்கிறேன். ச்சே. ஆ யுவி ப்ரோ ஃபுல் கான்ட்ராக்ட் மூவில ஏதாச்சும் த்ரில்லிங்கா இருக்கு. முன்னாடி எனக்கு போகணும். ரிங் மூவிக்கா போயிடலாம். முன்னாடி எபிசோடு பயமா இருக்குமா? இது முன்னாடி எபிசோட் பயமா இருக்கும் தினேஷ். இதோட இன்சைடியஸ் தான் தரமா இருக்கும். இதுல இருக்கவங்களே தான் அதுல வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் கேரக்டர் அதில் அப்படியே வரும். ஐ மீன் ஹஸ்பண்ட் இதுல இருக்கிற ஆக்டர்ஸ் தான் அதில் நடிச்சிருப்பாங்க, நல்லா இருக்கும். இன்சைடியஸ் அப்படின்ட்டு அதுல கூட தூங்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த சமயம் அவங்க உடம்புல இருந்து ஆத்மா வெளியே போற மாதிரி அது ஒரு கதை இன்சைடியஸ், அது நல்லா இருக்கும். இந்த கடையில மெயின் ஸ்பாயிலரே அந்த 3 பொம்பளை தான். பைத்தியக்காரி காத்து கத்து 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 கத்துன்னு கத்துறாளுங்க. தம்பி is ready for marriage. ஏங்க நீங்க வேற. அதுக்கு தான் இன்னும் 3 இயர்ஸ் பிளான் நான் போட்டு வச்சிருக்கேன். 3 இயர்ஸ்க்கு அப்புறம் பார்க்கலாம். பார்க்கலாம் இல்லை பார்த்தேன் ப்ரோ. இவ க்ளோ இல்லை இல்லைங்க, லைட்டுக்கு ஆப்போசிட்ல உட்காந்துட்டேன், அதனால அப்படி இருக்கு. இங்கிலீஷ் ஹாரர் மூவி கெத்து தான் ப்ரோ. ஆமா ப்ரோ, பட்டு நான் பேசாம வீட்டில் உட்காந்து மொபைலை பார்த்துருக்கலாம்னு ஃபீல் பண்ணேன் தெரியுமா. போனா கத்திக்கிட்டே இருக்காளுங்க. சரி ஐயோ ஒரு படம் நிம்மதியா பார்க்க முடியல. அந்த மதராசி மூவி நான் பார்த்தேன் ப்ரோ. அப்படியா? சூப்பரா நல்லா இருக்கா? மேரேஜ் ஃபினிஷ்டா ஹெவி ப்ரோ கூப்பிடல. டே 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 இன்னும் பொண்ணு கேட்கவே போகல, என்னையா நீ வேற.
பொண்ணு கேட்க போகணும். அவங்க அப்பா பெரிய டான், அவர்கிட்ட போய் பார்த்து பேசணும். படைபலத்தோட போகணும்னு நினைக்கிறேன். Mass bro. ஓ, படம் நல்லா இருக்கா? ஏய், நிறைய பேர் படம் நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தாங்கய்யா. ஓகே, நீ ஏதோ பார்த்துருக்க. Done done done. Conjuring படம் அந்த ஃபீலை ரசிக்கிறவங்க கூட போனா தான் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். சும்மா அதை பேய வந்துட்டு அதை போய் கலாய்ச்சிட்டு இருக்காங்க பைத்தியக்காரிகளாட்டு. சரி, கத்து கத்துன்னு கத்துனாங்க. சத்தியமா சொல்றேன், இந்த மாதிரிலாம் இருந்தா சரியான எரிச்சல் ஆகுது நினைச்சாலே. எனக்கு ஒரு ட்ரீம் இருக்கு வி ப்ரோ. ஐயோ, இவன் என்ன சொல்ல போறான்னு தெரியலையே. சண்டே காந்தி கண்ணாடிக்கு மூவிக்கு பார்க்க ப்ரோ. சண்டே காந்தி கண்ணாடிக்கு, ஏ காந்தி கண்ணாடி மூவி இருக்கா? ஐயோ, என்ன சொல்ற? இது நான் எதிர்பார்க்கவே இல்லை. தினேஷ் வேற ஏதோ ஒரு கனவு இருக்குது அப்படிங்கிறான், அது என்னன்னு தெரியல. ஏ ஏதோ நல்ல கனவா இருந்தா சொல்றா. எனக்கு ஏதோ இந்த வடிவேலு சத்யராஜ் பையன் கூட இருக்கும்போது ஒரு கனவு சொன்னேன். You yes Nish, what happened? Oh my god, live வந்து கிட்டத்தட்ட. Hi bro Sanjay, Sanjay hi bro, வணக்கம் வணக்கம் வணக்கம். ஏய் 10 பேர் பாக்குறீங்களா? சூப்பர். இன்னைக்கு மதியானம் லைவ் வந்திருக்கும்ல. It's paining again. Oh my god. அப்பாட்ட சொல்லியா போனோம்? ஜெயிலுக்கு போகணும் ப்ரோ. ஜெயிலுக்கு எது ஏன்டா போகணும்? யாரு கூட போனீங்க? நானு, தினேஷ், அப்புறம் இன்னொரு பசங்க 5 பேருங்க. Tamil horror movie no. எப்பா அப்பாட்ட சொல்லியிருப்பா, நீ வேற. இதெல்லாம் சும்மா லேசா கூட இல்லை. பாலா அண்ணா movie bro. Okay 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 okay. Tamil horror movie மனசு வருது ப்ரோ, சிரிப்பு சிரிப்பா வருது ப்ரோ. ஃபர்ஸ்ட் காஞ்சனா, நெக்ஸ்ட் மேரேஜுக்கு சொன்னதும் you are blushing. ஆமாங்க நிஷ், நீ அப்பாட்ட சொல்றது கரெக்டுன்னு நினைக்கிறேன். முடிஞ்சா நாளைக்கு கூட ஹாஸ்பிட்டல் போயிடலாம். இல்லாட்டி இப்போ ஹாஸ்பிட்டல் இருக்காதுல்ல. அங்க இருக்க டானை கில் பண்ணிட்டு நான் அங்க டானா இருக்கணும். டேய், உனக்கு மட்டும் எப்படா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா கனவு வருது? இங்க ஒரு ஓ my God, நான் அந்த லைவ் முடிச்சுட்டு போய் முக்கியமான விஷயங்கள் பேசணும். மணி எத்தனை? 9:26. மேரேஜ்னு சொன்னதும் ப்ளஷிங் தான், ப்ளஷிங் தான். பட் அவங்க அப்பாவை பார்க்கும்போது எப்படி சொல்றது இல்லை. இந்த புள்ள சப்போர்ட்டுக்கு நின்றுவா, அது ஒரு பக்கம். நம்ம சத்தம் தான் நம்ம நடக்கணும், நம்ம சட்டம் தான் நடக்கணும். அதுக்கு ஐடியா சொல்லு, அதுக்கு ஐடியா சொல்லு யுவி ப்ரோ. ஐடியா சொல்றதா? டேய் என்னடா கேட்குற ப்ரோ? பாடி பில்டிங் காம்படிஷன் பண்றீங்களா ப்ரோ? ஏன் ப்ரோ நீங்க வேற மாசமான 50,000 60,000 செலவு பண்ண முடியாது ப்ரோ. நம்ம அதுக்கு செட் ஆக மாட்டோம். ஒர்க் அவுட் பண்றோம், ஜாலியா இருக்கும். ஃபிட்னஸ் வந்தப்போ சில சொல்லிக் கொடுப்போம், அவ்வளோதான். ப்ரோ நீ இந்த மூவி ப்ரோ நீ இந்த மூவி தெரியுமா ப்ரோ? நன் மூவி தெரியும். நன் மூவி பார்த்துருக்கேன். ஃபர்ஸ்ட் நல்லா இருக்கும், பார்ட் 2 நல்லா இல்லை. ஃபர்ஸ்ட் தான் செமையா இருந்துச்சு, பார்ட் 2 அந்த அளவுக்கு ஒர்த் இல்லை. ஐயோ என்னடா இது ப்ரோ? நீ இந்த movie Nun part 1 super bro, next part bore bro. ஆமா, என் நெக்ஸ்ட் பார்ட் சீரியஸ்லி போர் தான், நல்லா இல்லை. நீங்க கோச்சுக்காதீங்க, அப்படியே அப்படியே லைன்ல இருங்க. ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். Okay done. நன் 2 பேய் படம் மாதிரி இல்லைன்னா ஏதோ ஆக்ஷன் படம் மாதிரி இருந்துச்சு. கரெக்ட். நீங்க போய் பேசிட்டு வாங்க. அடடடடா, லைவ் கட் பண்ணிடலாம் யுவி ப்ரோ. லைவ் கட் பண்றதா? பண்ணணும் தான் ஒரு கொஞ்ச நேரம். Message. Oh my god, oh my god. ஏய் சில பேர் கமெண்ட் இது பண்ணிருப்பேன், நம்பர்ல பார்க்காம போயிருப்போறேன். 7 பேர் பார்க்குறீங்களா? சூப்பர். தெரியாம நேற்று வேற ஐஸ்கிரீம் சாப்பிட்டேன், சளி பிடிக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது, தொண்டையெல்லாம் எரியுது. எப்பா இப்போ 4 பேர் பார்க்குறீங்க, அதுக்கப்புறம் ஏதாச்சும் கமெண்ட் பண்ணாலும் பண்ணுங்க. யாரோ ஒருத்தராச்சும் ஒரு ஹாய் அப்படின்னு கமெண்ட் பண்ணிருங்க. நாளைக்கு லைவ் வரணுமா?
ப்ரோ நீ நிறைய இங்கிலீஷ் மூவி பார்ப்பீங்களா ப்ரோ? ஆமாய்யா, பார்த்துருக்கேன் நிறைய மூவிஸ். பார்த்துருக்கேன். இன்னைக்கு என்னது மூவி பார்த்தோம், மூவி பார்த்து முடிச்சுட்டு ஹாய் ஹாய். ஏன் இத்தனை ஹாய்? டாப் 1ல வரணும் அப்படின்னா அப்போனா ஒரே இது அனுப்பக்கூடாது, வேற ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக கேள்வி கேட்கணும். கேட்டால் டாப் 1 வந்துடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அண்ணா பவன் இங்க, பவன் ஹாலில் இருக்கேன், தூங்கிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். நானும் பவன் தான் போனோம் காஞ்சூரிங் படத்துக்கு. நானும் பவனும் என் ஃப்ரெண்ட்ஸோட 5 பேர். என்ன இத்தனை ஹாய் வருது? ஹலோ சின்னப்பா, இத்தனையும் அனுப்பிச்சு விட்ருக்க. இப்போ என் லைவ் 8 பேர் பாக்குறீங்களா? சூப்பர். நீ சொன்ன இல்லை ப்ரோ, ஹாய் அனுப்பல. ஓ okay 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 okay, done done done. I think எனக்கு சில சமயம் உங்கள் மெசேஜஸ்லாம் லேட்டாக தான் வருதுன்னு நினைக்கிறேன், ரிசீவ் ஆகுதுன்னு நினைக்கிறேன். மணி 3:13. சரி, மணி இல்லை, நிமிடம். இன்னைக்கு ஒரு அரை மணி நேரம் லைவ். ஆனால் சில பேர்த்துக்கு 72,000 வியூஸ் அப்படி பயங்கரமாக அள்ளிட்டு போகுது. அது எப்படின்னு எனக்கும் தெரில. நான் ஏதாச்சும் ஒன்று ட்ரை பண்ணும். எப்படி அவ்வளோ வியூஸ் கொண்டு வருது? ஒரு டிமாண்டி காலனி மூவி தெரியுமா ப்ரோ? நல்லா இருந்துச்சு. பார்ட் 2 நல்லா இருந்துச்சு. I am வாட்சிங் ஃபர்ஸ்ட் டைம் வாட்சிங் இங்கிலீஷ் மூவி bro. I am first time வாட்சிங் இங்கிலீஷ் மூவி bro. Dinesh, but இந்த மூவி நல்ல மூவி தான். அந்த பொம்பளை நாசம் பண்ணிட்டாங்க 3 பேரும். எரிச்சலை கிளப்பி நொய்ய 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 நொய்யன்னு கத்திட்டு. எல்லோ வெல்லா நக்குல் பால் இன்னும் வரலையே. Yellow well yellow well yellow well yellow well. நான் போய் மறுபடியும் கேனலுக்கு அண்ணங்கிட்ட வேற பேசணும். அந்த மெசேஜ் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ணா பேய் படம் எதுக்கு? டெக்ஸஸ் செயின்சா மூவி பாருங்க. டெக்ஸஸ் செயின்சா பார்க்கலாம்யா. Your face so tired. Night ஆனாலே ஃபேஸ் டயர்டாக தான் இருக்குது எனக்கு. ஒரு நல்லா இருக்கு ப்ரோ. பார்ட் 2 ப்ரோ. எனக்கு 1 நல்லா இருக்கு ப்ரோ. பார்ட் 2 போர் ப்ரோ. என்னது நன்னா? நன் 1 நல்லா தான் இருந்துச்சு. பார்ட் 2 தான் சரியான போரிங். 0. ஓ காட், இந்நேரத்துக்கு ஒருத்தர் கால் பண்ணா என்ன ஜி பண்றது?
நெக்ஸ்ட் வீக்ல தான் நான் கொஞ்சம் கம்ப்ளீட்டாக ஃப்ரீ ஆவேன்னு நினைக்கிறேன் கைஸ். யாரும் கோச்சுக்காதீங்க. லைவ் நேற்று வரல, இன்னைக்கு கஸ்டமர் 01 00 01 03 04. என்னடா இது? சரி இருங்க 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 இருங்க. ஓ ஐயோ காய்ஸ், ரொம்ப நாள் கழிச்சு ஃப்ரெண்ட்ஸ் நிறையா பேர் கால் பண்ணிட்டே இருக்காங்க. சம்ஒன் கிட்னாப் 02. இல்லை, அவன் டைப் பண்ண மறந்துட்டான்னு நினைக்கிறேன். லைவ் கட் பண்ணிடலாமா யுவி ப்ரோ டுடே? ஆமாம் தினேஷ், கரெக்ட் தான், கரெக்ட் தான். என்ன மெசேஜ் ஒன்றும் புரியலையா? புரியலை ப்ரோ. ஃபஸ்ட்டு பிரைட் இருந்துச்சு, அப்படியே ஃபேஸ் லோ ஆகுது ப்ரோ. என்னாச்சு? டென்ஷனாக இருக்கியா ப்ரோ? 3 மெம்பர்ஸ் தான். இல்லை ப்ரோ, இன்னொரு என்ன சாப்பிட்டீங்களா? ஆ சாப்பிட்டாச்சியா, கடைக்கு போய் பிரியாணி சாப்பிட்டோம். Movie ticket how much? 150. Starting பிரைட்டாக இருந்துச்சு, இப்போ ஒரு சின்ன விஷயம், சின்ன விஷயம் இல்லை, ஒரு பெரிய விஷயம் தான். சேட் ஆயிடுச்சு. நான் இருயா கைஸ், கோச்சுக்காதீங்க. பேக் லைவ் வரேன், முடிஞ்சால் இன்றைக்கே வந்துடுறேன், இல்லை நாளைக்கு வந்துடுறேன். சரியா? ஒரு சின்ன விஷயம் சிக்கலாயிடுச்சு, நான் முடிச்சுட்டு பேசிட்டு வந்துடுறேன். இன்னைக்கு வரேன், இல்லை நாளைக்கு வரேன். யாரும் கோச்சுக்காதீங்க, கோச்சுக்காதீங்க, வந்துடுறேன். ஒன் வியூ கார்டு. ஓகே ஓகே, நான் அடுத்த லைவ்ல மீட் பண்ணுறேங்க, கோச்சுக்காதீங்க. ஒரு சின்ன பர்சனல் ஒர்க், அதனால தான். ம்.